ஒரு சிறிய பசுமை சூழ்ந்த கிராமம். சுற்றிலும் பச்சை பயிர்கள், தென்றலாய் அசையும் தென்னை மரங்கள், காலையில் காகங்கள் கூவும் சத்தம். அந்த கிராமத்தின் ஒவ்வொரு நாளும் அமைதியோடு தொடங்கும். அந்த கிராமத்தில் முருகன், மீனாட்சி என்ற தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் உழைப்பாளிகள், அன்பானவர்கள். அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிசு அவர்களின் ஒரு வயது ஆண் குழந்தை கண்ணன். சின்ன சிரிப்பு, மின்னும் கண்கள், கைகளில் உலகத்தை பிடிக்க நினைக்கும் கனவு. மாட்டுப் பொங்கல் அன்று காலை சூரியன் உதிக்கும் முன்னரே வீடு விழித்தது. முருகன் தன் மாடுகளை குளிப்பாட்டி, கொம்புகளில் மஞ்சள் பூசி, கழுத்தில் மணி கட்டினான். மீனாட்சி வாசலில் கோலம் போட்டு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் சமைத்துக் கொண்டிருந்தாள். அடுப்பிலிருந்து வரும் மணம் வீடு முழுக்க நிறைந்தது. கண்ணன் தாயின் மடியில் உட்கார்ந்து மாட்டின் மணியை பார்த்து கைகளைத் தட்டி குதூகலித்தான். அவன் சிரிப்பை பார்த்ததும், இந்த பண்டிகையின் உண்மையான பொங்கல் இதுதான் என்று மீனாட்சி மனதில் நினைத்தாள். மாடுகளுக்கு பொங்கல் படைத்து பூஜை முடிந்ததும் முருகன் கண்ணனை தூக்கி மாட்டின் அருகே கொண்டு சென்றான். இது நம்ம குடும்பத்துக்கு உழைக்கும் தேவதை என்று சொல்லிக்கொண்டே குழந்தையின் கையால் மாட்டின் தலையை மெதுவாகத் தொட வைத்தான். கண்ணன் சிரித்துக்கொண்டே மாட்டின் மணியை பிடித்தான். அந்த நொடி அன்பும் பாரம்பரியமும் ஒன்றாய் கலந்த நொடி. மாலை நேரம் கிராமம் முழுவதும் கொண்டாட்டம். குழந்தைகள் ஓடி விளையாட, பெரியவர்கள் சிரித்துப் பேச, வானில் மாலை சூரியன் செம்மஞ்சள் நிறத்தில் மறைந்தான். முருகன், மீனாட்சி, கண்ணன் மூவரும் வீட்டு வாசலில் உட்கார்ந்து பொங்கலை பகிர்ந்து கொண்டார்கள். அந்தச் சிறிய கிராமத்தில், அந்தச் சிறிய குடும்பத்தில் மாட்டுப் பொங்கல் அன்று ஒரு பெரிய உண்மை மலர்ந்தது. உழைப்பை மதிப்பதும் அன்பை பகிர்வதும் தான் உண்மையான பண்டிகை.